எல்லாத்துக்கும் வணக்கம் தலைவரே. இன்றைக்கி என்ன பதிவு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே அன்றைக்கி சந்தையில் ஒரு மாடு வாங்கியிருந்தோம், காளைங்கன்னு. அது இன்னும் உழவு பழக்கம்லாம் கிடையாது. அந்த காளைங்கனை பார்த்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். 35,000 ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சரி, பார்க்காதவங்க இப்போ பார்த்துக்கணும். அதனால் இப்போ வந்து அந்த காளைங்கனை வந்து நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, நோக்கா வச்சு பழக்க போகிறோம். நோக்கா புது காளைங்கனுக்கு வந்து நோக்கா வச்சு பழகணும் அடுத்த உடனே. அதனால் பாருங்கள், நோக்கியா வைக்காது. வயசுக்கு மூத்த ஆள், அனுபவம் உள்ள ஆள், எங்கள் அப்பாவை கூப்பிட்ருக்கேன், வருவார் இப்போ. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எந்த மாடை எந்த சைடு வைக்கணும், எந்த மாடை எந்த சைடு வைக்கணும்னு. ஏன்னா பல மாடு வச்சு அடித்த ஆளுகள்லாம். அதனால் ஒரு பெரிய ஆளுகளை கூப்பிட்டு தான் இதை பண்ணுனா தான் நல்லாயிருக்கும். நமக்கு எப்படி பூட்டணும் என்ன ஏதுன்னு எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவங்கள வச்சு தான் அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்கணும். அதுக்கு தக்கன அவங்க கரெக்டாக எப்படி கரெக்டாக அந்த எந்தெந்த மாட்டில் போட்டு தான் விவசாயம் பண்ணினாலும் சரி, முதல் எடுத்தோடனே பூமி நாச்சா நம்ம என்ன செய்யணும், வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தான் எல்லாமே. பாருங்கள் எப்படி ஜம்முன்னு மாடு பூட்டி ஆகுது. இப்போ எல்லோரும் டிராக்டர் வந்துட்டு இருந்தாலும் ஒரு ஆசை, வேறு ஒன்றும் இல்லை. நம்மளும் ஒரு காளைங்கனை வசக்குமே. இப்போ ஏற்கனவே எங்கிட்ட முன்னால் காளைங்கன்லாம் நின்றுச்சு, அதை விற்றுட்டு இடையில கொஞ்சம் டிராக்டர் வச்சு அடித்தோம்னா இப்போ நம்மளுக்கு ஒரு ஆசை, வேறு ஒன்றும் கிடையாது. நம்மகிட்ட ஒரு நாட்டு காளைங்க நிற்கட்டுமேனு. இந்த காளைங்கன் ரோட்டில் வரும்போது நிறைய பேர் வந்து விலைக்கு கேட்டாங்க. இருந்தாலும் நம்ம வசக்கிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம யார்கிட்டையும் கொடுக்கல. மாடு நோக்கம் வச்சாச்சு, நம்ம இழுத்துட்டு போகணும். முன்ன அண்ணா இழுத்துட்டு போகணும். இப்படியே தான் கொஞ்சம் தூரம் போகணும். எடுத்த உடனேலாம் வந்து நம்ம நினைச்சிட முடியாது, மாடை பின்னால் நின்று இது பண்ண முடியாது.
இந்த ரோடு உயரம் என்ன இருக்கு?
பூரா கொஞ்ச நேரம் முன்னணியே இழுத்துட்டு போனதுக்கப்புறம் தான் கண்ணுட்டி பழகும். ஆனால் பரவாயில்ல, என்னையை பொறுத்த நாங்கள் நினச்சது வேறு. இந்த கண்ணுட்டி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓரளவு வந்து பின்னால் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல பொறுமையாக இந்த கண்ணுட்டி நல்லா அருமையாக வந்துகிட்ருக்கு. கொஞ்சம் கூச்சம்தான் இருக்கும், கழுத்து கொஞ்சம் கூச்சம் இருக்கும். ஏன்னா புதுசாக வச்சுருக்கிற அன்றைக்கி தானே வைக்கி, அதனால் கம்பு வச்சு இழுக்கும்போது கொஞ்சம் கூச்சம் இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அந்த கண்ணுட்டி கடைசி வரை எப்படி வசங்கி வருதுன்னு. ஆனால் இன்றைக்கி ஒரே நாளில் எப்படி வசங்கும்னு நினைக்கல. எங்கள் அப்பா சொன்னார், பரவாயில்ல பழகிட்டு அப்படின்னா. இந்த ஆளை கொஞ்சம் தூரம் உடனே உடனே மடக்கூடாது, கொஞ்சம் தூரம் நெட்டுக்கு போகணும்.
பேக்ரவுண்ட் கொடுக்குறீங்களா? பின்னாடி வெள்ளையா இருக்குன்னே தெரியும்.
கட் அவுட்ல இருக்க மாதிரி தான் வரும். பின்னாடி பேக்ரவுண்ட் இருக்கணுங்களா?
ஒரு ஆள் பின்னால் நின்று பத்தணும், நம்ம முன்னால் இழுத்துட்டு போகணும்.
ஏதாச்சும் வந்தாச்சு.
இதைத்தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெய்லி பண்ணணும், விட்டுறக்கூடாது.
போட்டு
இப்போது வந்து ஓரளவு நெருங்கி வந்துச்சு. கொஞ்சம் முதல்ல கழுத்தை திருவிச்சு, இப்போ கழுத்தை திருவலை, ஆட்டோமேட்டிக் வர ஆரம்பிச்சிட்டு.
நிச்சயமா மழை பண்ணுறது. மழை போட்டுருக்கான்னு போயிடும் நைட்டு. எல்லாரும் வருது, அந்த அளவுக்கு வருமானம்.
ஓரளவு கடைசி வர பாருங்க. காளைங்க ஓரளவு காளைங்க நல்லா திருந்திட்டு ரொம்ப எட்டின ரொம்ப தூரம் போய் திரும்பி வருது. முன்னால் ஆள் போயிட்டே இருந்துச்சு. இப்போ முன்னால் ஆள் போகும்போது நம்ம பின்னால் வந்து பற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முன்னால் தான் போய் இழுத்துகிட்டே போகிறாங்க பார்த்துக்கோங்க நண்பர்களே. இது என்னென்னா முத வாங்கி இதை வசக்கி இதை கொண்டாடுறதுக்குள்ளேயும் பெரிய கஷ்டப்படணும். அதனால் காலையில் பைய தான் கொண்டு போகணும். முதல் எடுத்த அன்னைக்கே அடித்து கிடிச்சு போட்டக்கூடாது, பாவம் அது கலைஞ்சிரும். முன்ன பொறுமையாகவே கொண்டு போகணும். அப்படின்னா தான் அந்த மாடு வசரும். எடுத்தோடனே ஏறு கட்டணும்லாம் ஆசைப்படக்கூடாது. என் பையன் வந்து சும்மா கிடக்காம குத்திட்டு காளைங்கனை பாருங்க, சும்மா ஒரு மாடு வசங்கிருச்சு. எவ்வளோ அழகாக திரும்புது பாருங்கள். இப்போ அப்புறம் எப்படி போச்சு, இப்போ எப்படி வருது. அதான் வர ஆரம்பிச்சிட்டு. முத பின்னால் முன்ன தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ பின்னால் ஆள் நின்று தனியாக பற்ற ஆரம்பிச்சாச்சு. காளைங்கன்னு பழகிடுச்சு. இதே தொடர்ந்து நம்ம வந்து நம்ம அடுத்தால வண்டி கட்டணும். வண்டி கட்டுதானே போடும். அதான் வண்டி எப்படி போடணும்னு சொல்லுதான் நண்பர்களே. அன்னைக்கு போட்டு பார்ப்போம், எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எல்லோரும் மாடு இல்லை, நம்ம ஒரு மாடு வச்சுருக்கணும்னு ஒரு ஆர்வம் தான், வேறு என்ன. ஒரு மணி நேரம் போட்டு அடித்தாச்சு. எங்கள் அப்பா போதுன்ட்டார். அதனால் கண்ணுக்குட்டி அவுத்துருங்க, போதும் போதும் காயாக போகும். முத நாள் தானே, முத நாளே ஒரு மணி நேரம் டெய்லி அரை மணி நேரம் அரை மணி நேரம் ட்ரைனிங் கொடுத்தாலே போதும். நான் 6 மாதம் கழிச்சு உழவுக்கு சூப்பராக இருக்கும். வண்டி ஓட ஆரம்பிச்சிடும். நமக்கு தேவைக்கு அந்த கன்றுக்குட்டியை ரோட்டில் பற்றிட்டு போகும்போது நிறைய பேர் கேட்டாங்க. நம்ம கொடுக்குற வசக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் தான் இருந்தோம். 36,000 ரூபான்னு இருந்துச்சு.